அத்தியாயம் 27. ஹைதராபாத் நவாபின் படைத்தளபதி அப்பாராவுக்கு வாரிசுகள் இல்லை. அவரது மனைவி பீமாபாய் பிரபுவின் லீலைகளை கேட்டு அவரை தரிசிக்க விரும்பி தனது படையோடே பல்லக்கில் கல்யாணி நகரம் நோக்கி பயணம் செய்தார். வழியில் இரண்டு சிறுவர்கள் தகராறு செய்து கொண்டிருந்தனர். அவர்களை சமாதானப்படுத்த படையினரை அனுப்பினார். அப்போது சிறுவர்களில் ஒருவன், நான் தரமாட்டேன், என் பிள்ளை விரும்பவில்லை என்றான். பீமாபாய் ஒரு படைவீரரிடமிருந்து சில நாணயங்களை வாங்கி அந்த சிறுவர்களுக்கு கொடுத்து கல்யாணி நகரத்தை அடைந்தார். பால மாணிக்யப்பிரபு அப்போது இல்லத்தில் இல்லாமல் வெளியில் சென்றிருந்ததால் அவர் அவரை காத்திருந்தார். சிறிது நேரம் கழித்து மறுபடியும் விளையாடிக் கொண்டு திரும்பும்போது பீமாபாயை பார்த்து, நான் ஏற்கனவே உனக்கு 7 குழந்தைகளை கொடுத்தேனே, இன்னும் ஏன் என்னை தொந்தரவு செய்கிறாய் என்று கேட்டார். அந்த இல்லத்தரசி அந்த நாணயங்களை தந்தவர் மாணிக்க பிரபுவாக இருப்பதை அறியவில்லை. ஆனால் காலப்போக்கில் அவர் அனைத்து குழந்தைகளையும் பெற்றார். பால மாணிக்யப்பிரபு உயிர்களை துன்புறுத்தக்கூடாது என்று தனது நண்பர்களான சிறுவர்களுக்கு போதித்தார். ஒரு நாளில் அவர்கள் ஒரு காட்டில் சுற்றிக் கொண்டு இருக்கும்போது ஒரு கிளி இறந்து விழுந்தது. பிரபு அதை பொறுக்கிக் கொண்டு உன் கூண்டிற்கு போ என்று சொன்னவுடன் அதன் இறக்கைகள் மறுபடியும் வளர்ந்து அது கூண்டிற்கு பறந்து சென்றது. அவரும் அவரது நண்பர்களும் அருகில் உள்ள காட்டுகளுக்கு சென்றால் திடீரென காணாமல் போய்விடுவார்கள். 3-4 நாட்களுக்குப் பிறகு மறுபடியும் திரும்பி வந்து விடுவார்கள். ஒரு நாள் அவர்கள் கல்யாணிக்கு அருகிலுள்ள ஒரு குகைக்குள் சென்றனர். சிறிது தூரம் சென்றபோது ஒரு புலி கர்ஜிக்கும் சத்தம் கேட்டது. பயந்து அவருடைய நண்பர்கள் எல்லோரும் வீடு நோக்கி ஓடிவிட்டார்கள். ஆனால் பாலமாணிக்யப்பிரபு மட்டும் உள்ளே சென்றார். அவர்கள் உள்ளே எதை செய்தார்கள் என்று யாரும் அறியவில்லை. சிறிது நேரம் கழித்து அவர்கள் பாதுகாப்பாக வெளியே வந்ததை அறிந்து மீண்டும் அவரது நண்பர்கள் அவரைச் சேர்ந்தனர். 17 வயதிற்குள் பலர் அவரை தரிசித்து அவரது அதிசய லீலைகளால் பல நன்மைகளை பெற்றனர்.
ஒரு நாள் அவர்கள் நண்பர்களுடன் ஒரு குகைக்குள் சென்றனர். அங்கே ஒரு பைராகியை அழகர் சந்தித்து அவரிடமிருந்து பிரசாதம் வாங்க விரும்பினர். அவருடன் நாய்கள் இருந்தன. அந்த பைராகி தனது பிடி பாத்திரத்திலிருந்து ஒரு ரொட்டியை எடுத்து அதை நாய்ப்பால் மற்றும் இறந்த ஒரு பாம்புடன் கலந்து இதோ என்று பிரபுவுக்கு பிரசாதமாக வழங்கினார். பிரபு அதை எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல் உண்டார். ஆனால் அவரது நண்பர்கள் அதை உண்ண மறுத்துவிட்டார்கள். சிறிது நேரத்திற்குப் பிறகு அந்த பிரசாதம் காணாமல் போய்விட்டது. பிரபு, நீங்கள் எல்லோரும் துரதிருஷ்டவான்கள் என்று கூறினார். அந்த பைராகி எத்தனை பெரிய மகான், தத்த பிரபுவின் அவதாரமாயிருந்திருக்கலாம். ஒரு நாள் பாலமாணிக்யப்பிரபு தனது தாயாருக்கு தனது வாயை திறந்து தத்தாத்திரேய மூர்த்தியை தரிசிக்க வைத்தார். குழந்தை கிருஷ்ணன் தனது வாயில் உலகத்தையே காட்டியது போல் இன்று பாலமாணிக்ய பிரபுவின் வாயில் தத்தாத்திரேயரின் திரிமூர்த்தி ரூபத்தை பார்த்த பாயாதேவி பாக்கியசாலி அல்லவா? மாணிக்ய பிரபுவின் அண்ணன் தாதா மகாராஜ் உபநயனம் வரை மௌனமாக இருந்தார். உபநயனத்தின் பிறகுதான் பேசத் தொடங்கினார். அவரை பற்றி இவர் மாருதி அவதாரமே என்று சொல்வார்கள். அவர் எப்போதும் ஏகாந்த விரும்பியாக இருந்தார். அவருடைய திருமணத்தை நடத்த வேண்டுமென்று முடிவு செய்து நல்ல நாளும் பார்த்தார்கள். ஆனால் பொருளாதார பிரச்சனையால் திருமண பொருட்களை ஏற்பாடு செய்ய முடியவில்லை. இதனால் பாயாதேவி கவலையில் மூழ்கினார். ஆனால் அந்த நேரத்தில் மாணிக்க பிரபுவின் பக்தர்கள் எல்லா திருமண உபகரணங்களையும் கொண்டு வந்து அளித்தனர். திருமணம் மிக விமர்சையாக நடந்தது.